நரகமே என்றாலும் இந்த பாவிகளோடு எங்களை நீ நரகத்தில் போட்டுவிடாதேயா அல்லா இந்த கேடு கட்ட நாற்றத்தோடு நரகத்தில் நீ தள்ளிவிடாதேயா அல்லா அவர்களையும் எங்களையும் நீ பிரித்து விடையா அல்லா என்று நரகவாசிகள் புலம்ப நாள் அந்த நாள் ரபித்தோழர்கள் கேட்டார்கள் யார் யார் சூழல்லா நாளைக்கு மறுமையிலே மக்கள் எல்லாம் இவர்கள் எழுந்து வரும் பொழுது நாலா புறங்களிலும் ஓட ஆரம்பிப்பார்கள் எங்கள் பக்கம் வராதீர்கள் எங்களோடு நிற்காதீர்கள் நரகவாசி பயப்படுவான் அல்லாஹுவின் தூதர் கூறினார்கள் இமாம் ஹாக்கின் பதிவு செய்கிறார் நரகவாசிகள் பதறுவார்கள் இவர்களோடு எங்களுக்கு நரகத்தை நீ தந்துவிடாது எங்களுக்கென்று ஒரு தனி நரகம் இருக்கட்டும் இந்த பாவியோடு நரகத்தினுடைய வேதனைகளை தாங்க முடியுமா முடியாதா என்று எங்களுக்கு தெரியாது ஆனால்

ஏதோ இன்பமாகத்தான் இருக்கும் தனது செயல்களை அழகுபடுத்தி காமிப்பான் ஏதோ தினமும் ஒரு பெண்ணை ரசிப்பதும் தினமும் ஒரு பெண்ணோடி உறவாடுவதும் தினமும் ஒரு பெண்ணோடி உடல் உறவு கொள்வதும் கண்டிப்பாக இன்பமாக கூட இருக்கலாம் ஆனால்

மாணவர்கள் சொல்வார்கள் அல்லாஹ்வின் தூதரே உங்கள் சமுதாயத்தை சார்ந்த விபச்சாரி இவன் விபச்சாரிய நீ விபச்சாரி சொல்லி இன்னைக்கு சொன்னா எவ்வளவு கோபப்படுவான் எவ்வளவு கோபப்படுவான் விபச்சாரம் என்று சொன்னால் விபச்சாரி என்று சொன்னால் ஏதோ தொழிலுக்கு செய்வோம்